அனைவருக்கும் வணக்கம் சிறுவர்களே. உங்களுக்கு தான் ஒரு கதை ஒன்று கமல் மாமா கொண்டு வந்திருக்கேன். மிகவும் சுவாரஸ்யமான கதை. நீங்கள் இந்த கதையை கேட்க வேண்டும். எல்லாரும் எனது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண வேண்டும், ஃபாலோ பண்ணி கொண்டிருக்கணும், லைக் பண்ணணும். அனைவருக்கும் வணக்கம். வாங்கள் இப்பொழுது கதைக்குள்ளே செல்வோம். நாகராஜாவும் எறும்பும். நாகராஜாவும் எறும்பும். ஒரு காட்டிலே ஒரு நாகம் ஒன்று வாழ்ந்து வந்தது. அந்த நாகம் மிகவும் கொடிய நாகம். அந்த நாகம் காட்டிலே இருக்கின்ற முட்டை, சின்ன தவளை, மற்றது எலி போன்றவற்றை பிடிச்சி சாப்பிட்டு வந்தது. பல்லி போன்ற எல்லாவற்றையும் பிடிச்சி பிடிச்சி வேறு சாப்பிட்டு வந்தது. இந்த நாகம் ஆரம்பத்தில் ஒரு சிறிய ஒரு நாகமாகத்தான் இருந்தது. சின்ன ஒரு ஆள். ஆகவே இதெல்லாம் சாப்பிட்டு சாப்பிட்டு வந்த உடனே ஆள் நல்ல பெரிய நாகமாகி வந்துட்டார். இவர் இப்ப மிகப்பெரிய ஆள், என்னை விட இங்கே யாரும் இல்லை என்ற அளவில் மிகப்பெரிய ஆளாக வந்துட்டார். வந்த உடனே இந்த நாகத்துக்கு ஒரு ஆசை ஒன்று ஏற்பட்டது. என்ன ஆசை என்றால், நாம் இப்படி சின்ன ஒரு இடத்துக்குள்ள நாம் திரிந்து கொண்டு இருக்கிறோமே, நாம் இப்போ பெரிய ஆள் தானே, நம்மளுக்கு ஒரு பெரிய ஒரு இடம் ஒன்று இருந்தால் நம்ம வடிவா கூடு மாதிரி அதுக்குள்ள வாழலாமே என்று ஒரு யோசனை ஒன்று வந்தது. சிறுவர்களே, உங்களுக்கு தெரியும் நாகம் புத்துக்குள்ளே வாழ்கிறது. அதே போலதான் இது ஏற்கனவே இருந்தது. சிறிய ஒரு ஆள் தானே வேறு நாகம், ஆகவே சிறிய ஒரு புற்றிலே இருந்தது. இப்பொழுது தான் பெரிய ஆளாகிவிட்டேன், பெரிய ஒரு புற்றொன்று வேண்டும். அங்கு காட்டுக்குள்ளே அங்கும் இங்கும் அசைஞ்சு அசைந்து எல்லா பகுதியிலையும் திரிந்தது. ஆனால் அதுக்கு ஒழுங்கான ஒரு இடம் ஒன்று கிடைக்கவில்லை. அப்பொழுது இவர் திரிகதை பார்த்து அங்குள்ள பிராணிகளுக்கெல்லாம் பயம். இவர் நம்மளை பிடித்து உண்டு விடுவாரோ என்ற பயம் எல்லா பிராணிகளுக்கும், அங்க திட்ட பிராணிகளுக்கும். இவர் இப்ப பெரிய நாகம். அப்ப இப்படி பெரிய நாகமா இருந்தோடனே இப்படியே போய்கொண்டிருக்கிற நேரமே காட்டின் ஒரு பகுதியில ஒரு பெரிய ஒரு புற்றொன்றை கண்டுட்டார் இவர். சரி, இந்த புற்று தான் நம்மளுக்கு சரியான வாழ்றதுக்கு சரியான இடம் என்று தெரிஞ்சு கொண்டுட்டார். அப்ப நாகராஜா அங்க அந்த புற்றுக்கு பக்கத்துல இருந்த பிராணிகள் எல்லாவற்றையும் சொன்னாரு, நீங்க எல்லாம் இனி இங்க இருக்கக்கூடாது, ஓடுங்க, இல்லாட்டி உங்க எல்லாரையும் பிடிச்சி நான் விழுங்கி விடுவேன், விழுங்கி விடுவேன் என்ற உடனே எல்லா பிராணிகளும் அதை விட்டு பக்கத்துல இருந்து விட்டு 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 ஓடிட்டாங்க. ஓடினா இப்ப நாகம் அந்த பெரிய புற்றுக்குள்ள வந்து இருக்க வேண்டும். இருக்கிறோண்டா அப்ப புற்று கிட்ட போய் பார்த்தாரு, எறும்புகள் கூடு கட்டி இருக்கு. அந்த புற்றில் எறும்புகள் கூடு கட்டி இருக்குது. பெரிய ஒரு புற்று, அதுல கூடு கட்டி இருக்குது எறும்புகள்.
அப்ப நாகராஜா சொன்னார் எறும்புகள்கிட்ட, எறும்புகளே, நீங்கள் எல்லாரும், எல்லா பிராணிகளும் ஓடிவிட்டன, நீங்கள் மட்டும் இருக்கிறீர்கள், நீங்களும் ஓடிவிடுங்கள் என்று கூற எறும்புகள் கூறினவாம், இது நாங்கள் வாழ்ந்த இடம், சிறியவர்கள் முதல் நாங்கள் பெரியவர்கள் வரை இங்குதான் வாழ்கிறோம், இந்த இடத்துல தான் நாங்கள் இருக்கிறோம், ஆனால் நாங்கள் போக மாட்டோம். அப்போ நாகராஜா சொல்லிக்கான் கோபத்தில், போகாவிட்டால் உங்களை என்ன செய்வேன் என்று தெரியுமா என்ற உடனே கோபம் வந்து விட்டது நாகராஜாக்கு. சரி என்று அந்த கோபத்தினால் ஒரு புத்திற்கு ஒரு அடி ஒன்று அடித்தார் தனது வாளால். அடித்த உடனே எறும்புகள் எல்லாம் புற்றுக்குள்ளே இருந்து வந்து நாகராஜாவை அப்படியே கடிச்சு கடிச்சு எறும்புகள் அப்படியே கூட்டமாக கூட்டமாக வந்து அப்படியே நாகராஜாவை கடிக்க தொடங்கிடுச்சு. நாகராஜா பார்க்குறார், ஒன்று ரெண்டு எறும்புண்டு அப்படியே எல்லா எறும்பும் வந்து படையாக நாகராஜாவை சுற்றி வளைத்து கொண்டன. நாகராஜாவால கடி தாங்க முடியவில்லை. மிக மிக கடியால நாகராஜா அவதிப்பட்டு கொண்டிருந்தார். ஆகவே நாகராஜா தாங்க முடியாமல் இறுதியிலே இறந்தும் போய்விட்டார். சிறுவர்களே, வீண் கர்வம் நம்மளை வீழ்ச்சிக்கு கொண்டு போகும். ஆகவே நாம் வீண் கர்வம் கொள்ளக்கூடாது. அனைவருக்கும் நன்றி. தொடர்ந்து இணைந்திருங்கள் கமல் மாமாவின் கதைகளுக்கு. எனது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். தொடர்ந்து.